நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானி ஃபுல்லாக உப்பு விளைஞ்சிருக்கு பாருங்களேன். வயலாக பிரிச்சுருக்காங்க பார்த்தீங்களா? உப்பளத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணியும் உப்பு தண்ணியும் விட்டு சேர்த்து, அதாவது கடல் தண்ணியும் நல்ல தண்ணியும் விட்டு தான் உப்பு தயாரிக்கிறாங்க. இங்கே பாருங்க விளைஞ்சிருக்கு வந்து பாருங்க, கிட்ட வந்து பாருங்க, இங்கே வந்து பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. உப்பு விளைஞ்சு விளைஞ்சு எடுத்து எடுத்து இந்த ஓரத்தில் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா. ரெண்டு பக்கமும் ரெண்டு சைடும் வச்சிருக்காங்க. அந்த தண்ணி போகிறதுக்கு வழி வச்சிருக்காங்க பாருங்க. நல்ல தண்ணியும் கடல் தண்ணியும் சேர்த்து விடுவாங்க. கடல் பக்கத்தில் இருக்குது. அந்த தண்ணியை சேர்த்து உள்ளே விடும்போது உப்பு விளைஞ்சு இங்கே பாருங்க, உள்ள உப்பு படிஞ்சிருக்கு பாருங்க. எப்படி படிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? படிமானங்கள் இந்த இதுலேருந்து உப்பு தான், இந்த உப்பு தான் நம்ம சாப்பிட்றோம், சாப்பிட பயன்படுத்தக்கூடிய உப்பு. இந்த உப்பை பார்த்தோன்னே பழமொழி சொல்லுவாங்கல்ல, உப்பு உப்பு உப்பிட்டவரை உள்ளளவு நினைன்னு சொல்லுவாங்க. அந்த உப்பு தான் இது. அது இன்னொரு இன்னொரு பழமொழி சொல்லுவாங்க, உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னு சொல்லுவாங்க. அதுபோல் அந்த உப்பு இல்லைன்னா நம்மளுக்கு சாப்பாடு அந்த உணவு சுவையே வராது. உப்பு வந்து எவ்வளோ முக்கியத்துவம் பெறுது பாருங்க. அந்த உப்பு விளையிற இடத்த தான் பார்க்குறோம். இது விவசாயம் போல தான். விவசாயத்துக்கு எப்படி பாத்தி கட்டி வச்சிருப்பாங்களோ அது போல் பாத்தி கட்டி வச்சு தான் அந்த உப்பளங்கத்தில் உப்பு விளைய வைக்கிறாங்க. பாருங்க உப்பு பாருங்க, அப்படி டைமண்ட் அந்த அப்படியே பார்க்கறதுக்கு வைரம் போல ஜொலிக்குது பாருங்க. அந்த வெயிலுக்கு அதுக்கும் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? உப்பளங்கள் உப்பளத்துக்குள்ள தான் வந்து வந்து பார்த்தீங்க உள்ளே நின்று காலையில் வேலை பார்ப்பாங்க. இதில் கரெக்டான தண்ணியை சமம் அளவு அந்த கடல் தண்ணியும் நல்ல தண்ணியும் சேர்த்து வச்சு ஒன்று சேரும்போது அந்த உப்பு விளைஞ்சு கீழே விளைஞ்சு வரும். உருவி. வாங்க அப்படியே போய் கீழே கூட பார்த்து வரலாம். வாங்க பாருங்க, நம்ம இப்போ உள்ளே போய் பார்ப்போம். எப்படி விளைஞ்சிருக்கு பாருங்க, பாருங்களேன், உள்ள பார்த்தா தெரியும் எப்படி விளைஞ்சிருக்கு பாருங்க உப்பு. இந்த படிமானம் படிமானமாக விளைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? உப்பு விளைஞ்சு வருது பார்த்தீங்களா? இதான் உப்பு விளை விளைகிறது. விளைஞ்சு அப்படியே ஃபுல்லாக வெள்ளையாக மூடிடும். மூடின பிறகு அந்த உப்பை அள்ளி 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 இந்த வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அந்த பக்கம் பாருங்களேன், இந்த வச்சுருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி உப்பை அள்ளி வச்சுருவாங்க. இதான் உப்பு விளைஞ்சு வர்றது. உப்பு விளைஞ்சு வேறு வயலில் தான் நம்ம இருக்கோம். இது வயல்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், கண்ணு கட்டி தூரம் வரைக்கும் உப்பு விளைஞ்சு அப்படி நிப்பாட்டி வச்சுருக்காங்க பாருங்க. வெள்ளை வெள்ளை குவியல்களாக காணப்படுது பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள், அந்த மேட்டில் பூரா வெள்ளை வெள்ளை குவியல்களாக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே எந்திரிச்சு இந்த பக்கம் பாருங்களேன், இந்த பக்கம் வெள்ளை வெள்ளை குவியல்களாக இருக்கும். இந்த உப்பளத்தில் வந்து காலையில் பார்த்தீங்கன்னா அது வெயில் வர்றதுக்குள்ளே வேலை பார்ப்பாங்க. அப்போ தான் அதுலேருந்து அந்த வெயில், இந்த உப்புக்கும் அந்த வெயில் நின்று நின்று வேலை பார்க்க முடியாது, அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இதில் இந்த இதை கொண்டு வந்து இந்த கடல் தண்ணி கொண்டு வராங்களா, அந்த கடல் தண்ணியை கொண்டு வந்து உள்ளே பாய்ச்சி நல்ல தண்ணியை விட்டு பாய்ச்சி அப்படியே உப்பு நல்ல தண்ணிக்கு ஒரு பைப் போட்டிருப்பாங்க. அந்த பைப்பை திறந்து விட்டு அப்படியே பாய்ச்சி அந்த உப்பை படிமானத்தை கொண்டு வருவாங்க. இப்படி தான் உப்பு வருது பாருங்களேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ கிழிஞ்சல்கள் இருக்கு பாருங்க, எவ்வளோ கிழிஞ்சல்கள் பாருங்கள்.
உப்பு எவ்வளோ எப்படி விளைஞ்சு வருது பார்த்தீங்களா? அந்த உப்பு வந்து நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, சாப்பாட்டுக்கு சேர்க்கக்கூடிய உப்பு இப்படி தான் விளைய வச்சு கொண்டு வராங்க. இந்த பழமொழிகள் நிறைய சொல்லுவாங்க, அதை சொல்லியிருக்கேன். உப்பு உப்பிட்ட வரை உள்ளளவு நினைன்னு சொல்ல மாதிரி உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னு சொல்லுவாங்க. அதுபோல் இந்த உப்புக்கு எவ்வளோ முக்கியத்துவம்ன்றதை பாருங்கள். உப்பு இல்லாதது எதுவுமே நம்மளுக்கு சிறக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உப்பு உணவுக்கு தேவையான ஒன்று. என்ன எந்த வெளியில எந்த நாட்டில் போனாலும் உப்பு இல்லாத சாப்பாடை சாப்பிட முடியாது. அந்த உப்பு வந்து எந்த அளவுக்கு இன்றியமையாத ஒன்றாக இருக்குன்னு பாருங்க. அந்த உப்பை விளைவிக்கிறவங்க இங்கே இருக்கிற மக்கள் உப்பு விளைய வைக்கிறத பாருங்க. நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா அந்த உப்பளத்தை வந்து பார்த்துங்க. இந்த உப்பளத்துல பாருங்க, மாலை நேர காட்சி எப்படி தெரியுது பாருங்க.
Ready sir.
அந்த உப்பும் அந்த சூரியனும் எப்படி தெரியுறாங்க பாருங்க. ரொம்ப அற்புதமான காட்சியா இருக்கு. நீங்கள் திருப்புடானி, அதாவது ராமநாதபுரத்துல இருந்து உத்தரகோசமங்கை போகும்போது இந்த ஊரை பார்க்கலாம். ஆனைக்குளம் ஆனைக்குளம் சொல்லி உப்பளத்துல உப்பு விளைஞ்சிட்டு இருக்கு. ஓகே, நீங்களும் வந்து அந்த உப்பளத்தை பாருங்க. உப்பு எப்படி விளைய வைக்கிறாங்கன்னு காமிக்கிறதுக்காக இந்த கரும்பு தரையில இருந்து உப்பு விளையும் விளைய வச்சுட்டு இருக்காங்க. இங்க பாருங்களேன், இந்த சூரியனோட அந்த உப்பளத்துல எப்படி தெரியுது பாருங்க. அற்புதமான காட்சி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஆனைக்குடின்ற கிராமத்துல தான் இந்த உப்பளம் இருக்கு. அதாவது நம்ம ராமநாதபுரத்துல இருந்து உத்தரகோசமங்கை போற வழியில திருப்புடானி பக்கத்துல தான் இருக்கு. இந்த ஆனைக்குடின்ற ஊர்ல தான் இந்த உப்பளத்தை பார்க்கலாம். நீங்க வந்தா பாருங்க. அந்த உப்பை பார்க்கும்போது ரொம்ப ஆசையா இருக்கு. இங்க பாருங்களேன், எவ்வளவு அவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க இந்த உப்பு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த உப்பை பார்க்க பார்க்க ஆசையா இருக்கு. இப்படி விளைய வச்சு தான் உப்பு வந்து நம்ம உடம்புக்கு வந்து புது உப்பு சேராது. புது உப்பு வந்து நோய் சொல்லுவாங்க. பழைய உப்பை தான் சாப்பிடுவாங்க. இதுல உப்பை வந்து வறுத்து பயன்படுத்தினா ரொம்ப நல்லது. இன்னும் அதாவது மண்பானையில போட்டு வறுத்து பயன்படுத்தினா ரொம்ப நல்லது. ஓகே, நீங்களும் வந்தால் பாருங்க, கண்டிப்பாக பாருங்க. இந்த ஏரியாவை சூப்பராக இருக்கு பார்க்குறதுக்கு.